இந்தியா வந்து விளையாடுறதுக்கு சான்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அமீனுல் இஸ்லாம், அதாவது பங்களாதேஷ் கிரிக்கெட் வாரியத்தின் தலைவர் வந்து சொல்லியிருக்கிறதா தகவல் வெளியாகியிருக்கு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பங்களாதேஷில் பார்த்தீங்கன்னா இந்துக்களுக்கு எதிராக ஒரு சில விரும்பத்தகாத செயல்கள் நடந்து, இதனால் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் வீரர்கள் யாருமே வந்து இந்தியாவில் வந்து விளையாடக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்தினால ஐபிஎல் தொடரில் நம்மளுடைய முஸ்தபிர் ரஹ்மான கொல்கத்தா அணி ஏற்கனவே ஏலம் எடுத்திருந்தாங்க. அவரை வந்து வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவிலிருந்து ஒரு சில முழக்கங்களே வந்தது. அவருடைய நலன் கருதி கொல்கத்தா அணியும் பார்த்தீங்கன்னா அவரை வந்து வெளியேற்றினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் அணி வீரர்கள் வந்து இந்தியாவில் வந்து T20 உலகக்கோப்பை எங்களால் விளையாட முடியாது. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வீரருக்கே இந்தியாவில் பாதுகாப்பு இல்லாத அப்படின்ற பட்சத்தில் எங்களுடைய வீரர்கள் எல்லாம் அங்கே வந்து விளையாடினாங்கன்னா எங்கள் வீரர்களுக்கு பாதுகாப்பு இருக்காது. ஸோ நாங்கள் விளையாடுற போட்டி எல்லாமே இந்தியாவை தவிர்த்து இலங்கை வேறு ஏதாவது இடத்துல வந்து விளையாட வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பங்களாதேஷ் வந்து ஐசிசி கிட்ட கோரிக்கை வைத்தாங்க. ஆனால் ஐசிசி என்ன சொல்லிச்சுன்னா, எங்களால் திருப்பியும் வந்து அதாவது அந்த T20 world கப்புடைய டைம் டேபிள் எங்களால் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஐசிசி தரப்புலேருந்து சொன்னாங்க. இப்படி ஒரு இழுபறி நீடிச்சிருக்கும் நிலையில் அமினுல் இஸ்லாம் அவர் என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் வந்து விளையாடுவதற்கு சான்ஸ் இல்லை. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய வீரர்களுக்கு சுத்தமாக பாதுகாப்பு அங்கே இருக்காது. அதனால் வந்து அது மட்டும் இல்லாமல் ஐசிசிக்கு தான் இது இழப்பு. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா 20 கோடி மக்கள் உள்ள நாடை நாங்கள் இப்போ புறக்கணிக்கிறோம் அப்படின்னா வந்து ஐசிசிக்கு தான் அது இழப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒலிம்பிக்கில் கிரிக்கெட் சேர்க்க போகிறாங்க அப்படின்ற ஒரு தகவலும் வெளியாகி இருக்குது. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா எங்கள் அணி விளையாடலைன்னா அது ஐசிசிக்கு தான் முக்கியமாக இழப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாலும், ஒரு வேளை பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் விளையாடலைன்னா சி குரூப்பில், அதாவது குரூப் சியில் T20 world கப்பில் வந்து ஸ்காட்லாந்து விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே T20 world கப்புக்காக சிறிய நாடுகளுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு குரூப் லீக் சுற்று மாதிரி நடக்கும். அந்த லீக் சுற்றில் வந்து எந்த நாடு தகுதி பெறுதோ அந்த நாடு தான் வந்து T20 world கப்பில் விளையாடும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அதுக்கு அடுத்த நாடாக எந்த நாடு வந்து அதிக பாயிண்ட்ஸ் வச்சுருக்கோ அந்த நாடு தான் வந்து தகுதி பெறும். அதில் பார்த்தீங்கன்னா ஸ்காட்லாந்து இருக்குது. எனவே வந்து ஸ்காட்லாந்து தான் வந்து T20 world கப்பில் விளையாட சான்ஸ் இருக்குது. அதாவது பங்களாதேஷ் விளையாடலை அப்படி என்றால் ஓகேங்களா. இதை பற்றின கருத்து என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த மாதிரி கிரிக்கெட் அப்டேட் தெரிஞ்சு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.